இது ஸ்கூட்டி பெப்பு வண்டி. இதில் என்ன தகவல்னா நல்ல தகவல் தான். அடிக்கடி பீஸ் போகுது. அடிக்கடி பீஸ் போக முக்கியமாக என்ன காரணங்கிறத விவரம் சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப நீங்கள் பீஸ் போச்சுன்னா ரொம்ப நீங்கள் குழம்ப வேணாம். சின்ன சின்ன விஷயந்தான். சீட்டை ஓப்பன் பண்ணிக்கிறங்க. ரெண்டு இடத்துல மெயினாக போகும். அதான் இந்த இது வந்து இந்த வயர் கட்டாகி பாடி ஆச்சுனாலும் போகும். சோக் ஒயரில் இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்களா, மெயின் இது இந்த கட்டாயிருக்கா, இது கட்டாகி எதுவும் பாடி ஆனாலும் போகும். ஆனால் இந்த மாதிரி கட்டாகி பாடி ஆகி பீஸ் போகிறது ரொம்ப ரேரு, அவ்வளோ சீக்கிரம் போகாது. இந்த இடத்துல அடிக்கடி கம்ப்ளைண்ட் வர வண்டி ஸ்கூட்டி ஜெஸ்ட்டு 1 டன் வண்டி இருக்கா, அந்த இடத்துல வந்து கம்பி மாதிரி கொடுத்துருப்பா அந்த வயர் போடுறதுக்கு. அந்த கம்பியில் வயர் கட்டாகி உரசும். உரசுச்சுன்னா ஸ்கூட்டி ஜெஸ்ட்டு 1 டனுக்கு நான் சொல்கிறேன், பீஸ் போயாமல் போகும். அதனால் ஸ்கூட்டி ஜெஸ்ட்டுக்கு 1 டனுக்கு பீஸ் போச்சுன்னா இந்த இடத்த செக் பண்ணி பாருங்கள். அந்த பெப்புக்கு பீஸ் போச்சுன்னா ரொம்ப இது பண்ண வேண்டியனா இல்லை, ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பிரிக்க வேண்டியது இந்த இடம் தான். ஆமாம், ஏன்னா நிறையா வண்டியில் நானும் பார்த்துட்டேன். இந்த ஒரு கம்பி இந்த பார்த்தீங்களா, இந்த கம்பியில் நீங்கள் ஹேண்டில் பார் திருப்பையில் கொள்ளையில் அந்த இடம் உரசி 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 என்ன செய்யணும்னா வயர் பிசுறு அடிச்சிடும். இதாவது பார்த்தீங்களா, வேறு எங்கேயுமே நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. ஸ்ட்ரைட்டாக அந்த சீட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த இடம் ஓகே இருந்துச்சு பெரும்பாலும் அந்த சீட்டு ஓப்பன் பண்ணுற இடம் அந்த சோக் ஒயரு பெரும்பாலும் கம்ப்ளைண்ட் வராது. அது ஸ்கூட்டி 1 டனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும். நீங்கள் வந்து பெப்புக்கு வந்து இந்த இடம் தான், இந்த மெயினாக பாருங்கள். இந்த கழுத்து இருக்கா, ஆமாம், இந்த கம்பியில் உரசும். இந்த கம்பியில் திருப்பல கொள்ளையில் உரசி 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 இந்த இடம் இந்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஸ்கூட்டி பெப்புக்கு பீஸ் போச்சுனாக்கு இதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க. பெருசாக பெரிய வேலைன்னா ஒன்றும் இல்லை. ஆமாம், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு ஒழுங்காக இது பண்ணி விட்டீங்கன்னாக்க திருப்பி உரசாது. இந்த அதிலே சிலிவு எல்லாமே இருந்துச்சு, நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. அதில் ஸ்லீவ் எல்லாம் இருந்துச்சு, இந்த கட் பண்ணி போட்டேன். இந்த அதில் இருந்த ஸ்லீவ் தான் இதுனா. இதுனா கட் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் தெளிவாக தெரியும். அதனால் பீஸ் போச்சுன்னா இந்த இடத்த பார்த்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை, தகவலும் இல்லை. ரொம்ப ஈஸியான வேலை இது. ஆமாம், நன்றி, வணக்கம்.